பொதுவா பெரியார் அவர்களே என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என்ன கருத்து சொன்னாலும் அதை மீண்டும் உரிச்சு பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்லுவார். அதான் பெரியாருடைய சிறப்பு. அப்ப ஐயா அவர்கள் சொன்ன மேற்கோள் வந்து ரொம்ப அருமையானது. எப்பொழுதுமே ஆண்கள் வந்து வீரத்தின் குறியீடாகவும் பெண்களுடைய கருணையின் குறியீடாகவும் பார்க்கிறோம். அப்படி மாற வேண்டும் என்று பெரியார் சொல்லியிருக்கிறது எதிர்வினை. ஆனால் இன்னைக்கு இருக்கிறது என்னன்னா, நான் நானாக இருக்கிறேன், நான் சுயம், நான் நான் ஆண் என்பதால் வீரத்தின் பாற்பட்டவன் அல்ல, எனக்கு வளர்ப்பின் காரணமாக சமூக சூழலின் காரணமாக நான் கருணை உள்ளவனாக இருக்கிறேன். என் கூட இருக்கிற மாங்காடு கஜேந்திரன் மாதிரி தினமும் ஜிம்முக்கு போறவங்க வீரமுடையவர்களாக இருக்கிறார். அப்ப இந்த குணம் வந்து ஆணின் மீது ஏற்றுவதோ பெண்ணின் மீது ஏற்றுவதோ அல்ல, ரெண்டு பேருக்கும் பொதுவான செய்தி. மிக அருமையான செய்தியை பகிர்ந்து கொண்ட இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்களுக்கு நன்றியை சொல்வோம். நிறைவா நம்முடைய நன்றியுரை எப்பவும் கடைசியா நம்ம வைப்போம். ஆனால் சுப்பிரமணிய பாரதி வந்து உதவி இயக்குநராக இருக்கிறவர், பல்வேறு சமூக அமைப்புகள்ல இருந்து இயங்கி இருக்கிறவர். அவர் தனது கருத்துரையோடு கூடிய ஒரு நன்றியுரை சொன்னதுக்கு பிறகு நானும் அம்மாவும் ரெண்டு ரெண்டு நிமிடங்கள் பேசி இந்த விவாத களத்தை நிறைவு செய்கிறோம். முதல்ல சுப்பிரமணிய பாரதி ஒருங்கிணைப்பில் இருந்திருக்காங்க. திரைமொழின்னு ஒரு நூல் வந்து கொண்டிருக்கிறது. நாம எப்போதும் திரைப்படங்களை தமிழ் திரைப்படங்களோட நிறுத்திக்கிறவங்க இருப்பாங்க. இல்ல மஞ்சுமல் பாய்ஸ் வந்துருச்சு, இல்ல ஜெய் ஜெய் கோ பாருங்க, கிரேட் இண்டியன், இது மாதிரி நல்ல முக்கிய படங்களை மட்டும் நம்ம பார்க்கிறோம். ஆனால் உலகமெங்கும் இருக்கக்கூடிய பல்வேறு திரைப்படங்களை குறித்து எழுதக்கூடிய அருமையான கட்டுரைகள் திரைமொழியில வந்துட்டு இருக்கு. அதனுடைய ஆண்டு சந்தை எவ்வளவு தம்பி? ரொம்ப ஆண்டு சந்தை ஆயிரம் ரூபாய். அது நமக்கு வந்து திரை ரசிப்பதற்கான ஒரு களத்தை உருவாக்கி தருது. வாய்ப்பு இருக்கிறவங்க சந்தா செலுத்தி ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆஹ், நம்முடைய சுப்பிரமணிய பாரதியினுடைய நன் கருத்துரையோடு கூடிய நன்றி.